உள்ளூரில் உள்ள வளங்களின் வளர்ச்சியே ஒரு நாட்டின் வளர்ச்சி. எனவே நாமும் நம் இந்தியா பொருளாதாரம் வளர்ச்சியடைய உள்ளூர் உற்பத்தியை பெருக்குவோம் என்ற தலைப்பில் இந்த ப்ராஜெக்டை சமர்ப்பிக்கிறோம்.
உள்ளூர் வ உள்ளூர் வணிகமே சிறந்தது. உலகமயமாதல் மூலம் உலகப் பொருட்கள் அனைத்தும் கிடைக்கும் நேரத்தில் அதற்கு நேர் எதிராக உள்ளூர் வணிகமும் உள்ளூர் பொருட்களுமே சிறந்தது என்னும் கருத்து பல நாடுகளில் பரவி வருகிறது. சிறு தானியங்கள், நாட்டு மருந்துகள் நம்முடைய உள்ளிட்ட நம்முடைய பாரம்பரிய உணவு முறைக்கு நம்மூரில் வேகமாக வரவேற்பு வளர்ந்து வருகிறது வேகமாக வளர்ந்து வருகிறது. உள்ளூர் வணிகத்திலும் உள்ளூர் பொருட்களை நாடுவதிலும் மக்கள் காட்டும் ஆர்வம் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே போகிறது. சென்னை, பெங்களூர், மும்பை போன்ற பெருநகரங்களுக்கு போய் ஏதாவது ஒரு கார்ப்பரேட் நிறுவனத்திற்கு நாளொன்றுக்கு பன்னெண்டு மணி நேரம் உழைப்பதை காட்டிலும் அதே உழைப்பை நம்முடைய தொழிலில் காட்டினால் நன்றாக வளரலாம். உள்ளூர் நாட்டு மருந்து கடையில் வாங்கி உள்ளூர் பொருளாதாரத்தை உயர்த்துவோம். இந்தியாவை தன்னிறைவு பெற்ற மாநிலமாக மாற்றுவோம்.
வெளியூரில் பெயர் தெரியாத ஏதோ ஒருவரிடம் வெறுமனே கம்பெனி பெயரை மட்டும் நம்பி ஏமாந்து போவதை விட உள்ளூர்காரர்களிடம் வாங்கினால் பிடிப்பு நம்மிடம் இருக்கும். உள்ளூர்காரரே உற்பத்தியாளராக இருக்கும்போது உள்ளூர்காரரே உற்பத்தியாளராக இருக்கும்போது வாடிக்கையாளரின் இயல்பு, தேவை, மனநிலை எப்போதும் யோசித்து பொருளின் உற்பத்தி அமையும். உள்ளூர் வணி உள்ளூர் வெளிநாடு என்ற வேறுபாடு இல்லாமல் பொருளின் தரம் இருந்தால் விலை கொடுப்போம், இல்லாவிட்டால் நிராகரிப்போம் என்ற மனநிலைக்கு மக்கள் வந்துவிட்டார்கள். உள்ளூர் உள்ளூரில் வாங்கு, உயர்வானதையே வாங்கு என்ற பெயரில் பிரச்சாரம் பண்ணலாம். எடுத்துக்காட்டு, கீரை நம் ஊரில் அன்றே பறித்து அன்றே விற்பனையாகிறது. இது ஃப்ரெஷ் கேரட் ஊட்டியிலிருந்து இறக்குமதி ஆகிறது. இதை நாம் பயன்படுத்தும் போது பல நாள் ஆகுவதால் இதன் சத்தும் பாதிக்கப்படுகிறது. உள்ளூர் உள்ளூரில் வாங்கு, உயர்வானதையே வாங்கு.
பத்து ரூபாய்க்கு அமெரிக்கா கோக் குளிர்பானம் ஒன்றை கடையில் வாங்கினால் கடைக்காரருக்கு பத்து ரூபாய் இரண்டு ரூபாய், டீலருக்கு இரண்டு ரூபாய், மீதமுள்ள ஆறு ரூபாய் அமெரிக்காவுக்கு. இதற்கு பதிலாக உள்ளூரில் விளையும் எலுமிச்சை கொண்ட சாறு குடித்திருந்தால் மொத்தம் பத்து ரூபாய் உள்ளூரிலேயே சுற்றி வரும். இது உடலுக்கும் நல்லது, ஊருக்கும் நல்லது. உள்ளூர் வியாபாரிகளுக்கு வியாபாரத்தை விடவும் நல்ல பெயர் வாங்க வேண்டும் என்ற எண்ணம் தான் மேலோங்கி இருக்கும். உள்ளூர் வணிகம் எப்பொழுதுமே சுற்றுச்சூழல் சுற்றுச்சூழலுக்கு நிகழ்ந்தது. லாரி, லோடு ஆட்டோ ஆகியவற்றிற்கு தேவையான எரிபொருளும் லாபமே. வளமான இந்தியாவை உருவாக்குதல். தவிர்ப்போம் தவிர்ப்போம் ஃபேண்டா, கோகோ கோலா, பெப்சி. பயன்படுத்துவோம் பயன்படுத்துவோம் உள்ளூர் எலுமிச்சை.
வெளியூரில் தயாரித்த காய்ச்சல், தலைவலி மாத்திரைக்கு பதிலாக உள்ளூரில் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும் தைலத்தை பயன்படுத்தலாம். இதனால் உள்ளூர் பொருளாதாரமும் வளரும். எடுத்துக்காட்டாக கோவில்பட்டி கடலை மிட்டாய், திருநெல்வேலி அல்வா போன்றவை. உற்பத்தி, கட்டுமானம், பேக்கிங் போன்ற போன்ற ப போன்றவை உள்ளூர் அளவிலேயே நடக்கும்போது உள்ளாட்சி அமைப்புகளில் வரி முதலிய வழிகளில் அதிக வருமானம் கிடைக்கும். அந்தந்த உள்ளாட்சி அமைப்புகள் அந்த பணத்தை அதே ஊரில்தான் பயன்படுத்த வேண்டும். இதனால் தன்னிறைவு பொருளாதாரமும் நிறைவடையும் என்பதும் உண்மையே. உள்ளூரில் வாங்கு, உயர்வானதை வாங்கு.
நிலையான பொருளாதாரம். உற்பத்தியாளர், விற்பனையாளர், வாடிக்கையாளர் ஆகியோர் ஒரே ஊரில் இருப்பதால் இங்கே வேலை இழப்பு அபாயம் ஏற்படாது. இதனால் உள்ளூர் உள்ளூர் வணிகம் என்பது உற்பத்தியாளருக்கு சிறந்ததாக, வியாபாரிகளுக்கு உகந்ததாக, வாடிக்கையாளரை மையமாக கொண்டு அமைவதாலேயே மக்களும் அதை உயர்ந்ததாக நினைக்கும் போக்கு நாளுக்கு நாள் வளர்ந்து வருகிறது. இதில் கார்ப்பரேட்டுக்கு எந்த வேலையும் கிடையாது. இதன் வெற்றி தோல்வியை மக்களே தீர்மானிப்பார்கள். இதன் நியதி மாறாதது. பலமான இந்தியாவை உருவாக்குதல். ஒரு நாட்டின் உள்ளூர் உற்பத்தியின் வளர்ச்சியே ஒரு நாட்டின் நிரந்தர பொருளாதார வளர்ச்சிக்கு ஊன்றுகோலாக அமையும். உள்ளூர் உற்பத்திகள் மூலம் சுய பொருளாதாரத்தை வலுப்படுத்த முடியும். உள்ளூர் மக்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்குதல், உள்ளூர் சிறு வணிகர்களுக்கு ஆதரவு ஆதரவளித்தல், உள்ளூர் பாரம்பரிய கைவினைப் பொருட்களை பாதுகாத்தல், உள்ளூர் சந்தையை மேம்படுத்துதல்.
நன்றி, வணக்கம்.